எங்கு சென்று தேறுவேன், யார் இருந்து தேற்றுவார் என்கிற நிலையிலே கம்பனை அணுகினேன். அவன் சொன்னான், நான் ஒரு பாடலிலே நிலவு ஒளி எப்படி இருக்கிறது என்று கேட்டேன். அதற்கு நானே பதில் சொன்னேன், பண்ணை வெண்ணெய் சடையந்தன் புகழ் போல் எங்கும் பறந்துள்ளதால் என்று நான் சொன்னேன். வெண்ணெய் நல்லூரை சேர்ந்த சடையனின் புகழ் போல நிலவு பறந்துள்ளது என்று சொன்னேன். ஆனால் அதை இன்று மாற்றி எழுத வேண்டும் என்றால் எப்படி எழுதலாம்? ஐயா அவர்களின் புகழ் போல நிலவு ஒளி பறந்திருக்கிறது என்று மாற்றி எழுதலாம் என்று கம்பன் என்னிடம் சொன்னான். புறநானூற்று புலவனிடம் போனேன். அவன் சொன்னான், மண்ணிலே பிறந்தவர்கள், நல்ல வாழ்க்கை வாழ்ந்தவர்கள் தன் புகழ் நிறுவி தாம் மாய்ந்தனரே என்றான். ஒரு உதாரணம் சொல்லுங்கள் என்று கேட்டேன். புதுக்கோட்டையில் சென்று பார், உனக்கு தெரியும் என்று சொன்னான். அடுத்த ஒரு புலவரிடம் சென்றேன். அவர் புகழ் வானினும் உயர்ந்தது, நீரினும் ஆழ்ந்தது, நிலத்தினும் அகன்றது என்று நான். அவர் யார் என்று கேட்டேன். நீ புதுக்கோட்டை சென்று பார், இன்று நடக்கும் நிகழ்விலே நீ அவரை பற்றி கேட்டுப்பார், அவரது புகழ் அதற்கு ஒப்பானது என்று சொன்னான். அப்பேற்பட்ட புகழுக்கெல்லாம் புகழ் சான்ற ஒடுங்காத விரிந்த புகழுடைய பெருமகனாராக வாழ்ந்து மறைந்த நமது ஐயா அவர்களின் நினைவேந்தல் நிகழ்ச்சியிலே அந்த பெருமகனாரின் உயர்வான வாழ்க்கை கருதி பேச பெரிதும் இனிதாய் நீயே என்று திருமுறை கூறும், தேவாரம் கூறும். அப்பேற்பட்ட தேவாரத்தின் மறைகளின் பிரதிநிதியாக மகாசன்னிதானம் அவர்கள் வந்திருக்க, நீதி அரசர்கள் வந்திருக்க, மிகச் சிறப்பான முறையிலே இந்த நிகழ்ச்சியிலே அவரது புகழ் ஓதப்படுகிறது, உணரப்படுகிறது, சிந்திக்கப்படுகிறது. இந்த நிகழ்விலே கவிமணி தேசிக விநாயகம் சொன்னது போல, எந்த நாள் காண்பேன் இனி சிந்தை குளிர சிரித்தோளிரும் நின்முகத்தை எந்த நாள் காண்பேன் இனி என்று சொன்னது போல, இவரது சிந்தை குளிரச் சிரிக்கும் முகத்தை நாம் இனி காண்பது எங்கே? படத்தில் தானா, புகைப்படத்திலா, அல்லது இன்று திறந்து வைத்த படத்திலா தெரியவில்லை பெரியோர்களே. புதுகை கவிஞர் ஒருத்தர் எழுதியிருக்கிறார் பாருங்கள், எண்ணிலா மக்கள் இதயம் வாழும் இலக்கிய உலகின் ஈடிலா நாயகன், புன்னகை மன்னன், பூந்தமிழ் உரையோன், புதுகை கம்பன் கழகச் செயலர், கண்ணில் மறைந்து கருத்தில் நிற்போன், கனிமொழி பேசும் பைங்கிழிச் சொல்லோன், இன்றவர் தெய்வ நிலையை எய்தினார், என்றும் இவரை வணங்கி தொழுவோம் என்றான். அப்பேற்பட்ட ஒரு நிலையிலே ஐயா அவர்களது திருப்புகழை நாம் சிந்திக்கக்கூடிய இந்த நேரத்திலே அவர் புகழ் வாழ்க என்றும் வளர்க என்று இறைவனிடம் பிரார்த்தித்து, மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் வீங்கிழ வேனிலும் மூசு வண்டரை பொய்கையும் போன்ற ஈசன் எந்தை இணையடி நிழலிலே அவரது ஆன்மா அமைதியர பிரார்த்தித்து அமைகிறேன். நன்றி, வணக்கம்.